World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஆசான் வல்லரசு தினேஷ் அன்பான வணக்கங்கள். சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து பல்வேறு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நிறைய வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு பர்டிகுலர் தலைப்பு எடுத்து ஒரு முழு நாள் வகுப்பாக காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் நிறையா வகுப்புகள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வந்து ஜோதிடத்தில் உள்ள 108 ராஜயோகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம அஸ்ட்ராலஜியில் இருக்கக்கூடிய நிறைய ராஜயோகங்களை பற்றி நான் வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த ராஜயோகங்களை பற்றி நிறையா புக்ஸில் படிச்சிருப்பீங்க, நிறையா ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் வகுப்பு படிச்சிருக்கலாம். ஆனால் இது உண்மையாக எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி இந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரமங்கல யோகம்னா செவ்வாய் சந்திரன் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. குரு சுக்ரன் சேர்ந்தால் மகாலட்சுமி யோகம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. குரு சூரியன் சேர்ந்தால் சிவராஜ யோகம்னு படிச்சிருப்பீங்க. அப்படி இந்த ஒவ்வொரு யோகங்களும் உண்மையிலே ஒரு ஜாதகருக்கு நல்ல பலனை கொடுக்குதா இல்லை இந்த பலன் வேலை செய்கிறது இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வகுப்பில் நம்ம படிக்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த ராஜயோகங்கள் அப்படிங்கிறது எப்படி கிரியேட் ஆகுது அப்படின்னா கிரக சேர்க்கையால் கிரியேட் ஆகுது. இரண்டு கிரகங்கள் சேருவதால் தான் இந்த ராஜயோகங்கள் உருவாகுது. மேஜராக பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கையை பேஸ் பண்ணி தான் இந்த ராஜயோகங்களே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் கேந்திரத்தில் அமர்றதை வச்சோ திரிகோணத்தில் அமர்றதை வச்சோ அந்த மாதிரியான சில விஷயங்களும் இந்த ராஜயோகத்தில் இருக்குது. அதை பற்றி நம்ம வகுப்பில் டீட்டெயில்டாக படிக்க போகிறோம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்னா இதை வந்து பிருகுமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் எப்படி செயல்படும் அப்படின்னா இரண்டு விதமாக செயல்படும். ஒன்று, கிரக காரகத்துவத்தின் வழியாக ரிசல்ட் கொடுக்கும். செவ்வாய் அப்படின்னா வீடுன்னு அர்த்தம், சுக்கிரன் அப்படின்னா ஆடம்பரம்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தவங்க எல்லாருக்குமே ஒரு ஆடம்பரமான வீடு அமையும் அப்படிங்கிறது தான் இந்த பிருகுமங்கல யோகம் கொடுக்கக்கூடிய ரிசல்ட். ஆனால் எல்லாருக்கும் அது கிடைக்குதான்னு பார்த்தா அவங்கவங்க ஜாதகத்தில் அந்த செவ்வாயும் சுக்கிரனும் எவ்வளோ வலிமை அடைஞ்சிருக்கோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் அவங்க இருக்கிற இடத்தையே கொஞ்சம் ஆடம்பரமாக மாற்றிக்குவாங்க. இப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க நிறைய பேர் குடிசையிலையும் இருக்காங்க, சாதாரணமாக ஓட்டு வீட்லேயும் இருக்காங்க. ஆனால் ஓட்டு வீட்டில் இருந்தாலும் உள்ள ஒரு ஏர் கூலர் வாங்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ஆடம்பரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்துடும். இதே அந்த செவ்வாய் சுக்கிரன் வலிமையாக இருந்து நல்ல ஸ்தானத்தில் உட்காந்துருந்தா மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பங்களா டைப்பில் வீடு கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய அமைப்பு இப்படி தான் செயல்படும். இதை வேறு விதமாக எப்படி செயல்படும்னா, செவ்வாய் அப்படின்னா சமையல், சுக்கிரன் அப்படின்னா அது ஒரு கலைத்துவமாக செய்கிறது. அப்போ வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்கவங்க நிறையா பெண்களுடைய ஜாதகத்திலையோ ஆண்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சமையல் கலையில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக சமைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போது ஒரு கிரக சேர்க்கை, ஒரு யோகம் அவங்களுக்கு மல்டிபிளான பலன்களை கொடுக்குது. அப்போ யாருக்கு வீடு சம்பந்தமான பலனை கொடுக்கும், யாருக்கு சமையல் கலையில் ஒரு சிறந்து விளங்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசம் ஒவ்வொரு ஜாதகத்துலையும் நம்ம எடுக்கணும். அதை பற்றி நம்ம கிளாஸில் படிக்க போகிறோம். இதே இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைக்கு செவ்வாய் அப்படின்னா ஆண், சுக்கிரன்னா பெண்ணுன்னு சொல்கிறோம். அப்போ கலவின்னு சொல்லக்கூடிய செக்ஸுவல் லைஃப்பில் ரொம்ப ஈடுபாடு அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தா. இது வந்து பொதுவாக ஜோதிடத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க ஒரு ஆண் ஜாதத்துலேயோ பெண் ஜாதத்துலேயோ இருந்தால் கணவன் மனைவி வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விதிகள்லாம் இருக்குது. அப்போ ஒரு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையை பிருகுமங்கல யோகம்னு நம்ம சொன்னாலும் அந்த யோகத்தோட செயல்பாடு ஒரே மாதிரி செயல்படுறதில்லை. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுது. அப்போ அது எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம ஜாதகத்தில் டீப்பாக பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வகுப்பில் கற்றுக்க போகிறீங்க. ஒருவேளை செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெற்று 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த சேர்க்கையோடைய யோகம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் விபரீதமாக செயல்பட ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன ஆயிரும்னா அவங்களுக்கு வந்து வீடு கட்டினாலும் அந்த வீட்டினால தடை வந்துடும். சில பேருக்கு அந்த வீடு கட்டி முடித்தோடனே யாருக்காவது விபத்து நடக்கிறதோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுத்துரும். அப்போ ஒரு யோகம் வந்து ஒருத்தருக்கு பாசிட்டிவாக மட்டும் செயல்படாது, நெகட்டிவாகவும் செயல்படும். ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக படிப்போம். ஸோ இன்னொரு யோகத்தை கூட நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திரமங்கல யோகம், சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறோம். அப்போ இந்த சந்திரமங்கல யோகம் எப்படி செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக இந்த சந்திரமங்கலம் யோகம் இருக்கிறவங்களுக்கு நிறையா விவசாய பூமி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் நிறையா ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். ஏன்னா சந்திரன் செவ்வாயினாலே அது விவசாய பூமி அப்படிங்கிற ஒரு அமைப்பை குறிப்பிடும். அப்போ விவசாய பூமி இருக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சந்திரன் செவ்வாயினாலே மருத்துவ கிரகமாக இருக்கிறனால அவங்க மருத்துவ ரீதியான படிக்கிறதுக்கான ஒரு யோகத்தை இந்த காம்பினேஷன் வந்து கொடுத்துருது. அப்போ படிப்புலையும் இந்த யோகம் வந்து செயல்படுது. அப்போ ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே இந்த செயல்பாடுகளை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் எமோஷ்னலி அவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது ஒரு நீர் கிரகம், செவ்வாய் அப்படிங்கிறது நெருப்பு கிரகம். அப்போ எமோஷ்னல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அப்போ எமோஷ்னலாக அவங்க வீக் ஆகிறதோ அல்லது எமோஷ்னல் பிளாக்மெயிலுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் அவங்க பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி சில பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தவறான வழியில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டுரும். எமோஷ்னலாக ஏதாவது பிரச்சனையாகி சூசைட் பண்ணிக்கிறதோ அந்த மாதிரி எண்ணங்கள் கூட அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ஏன்னா இந்த சந்திரன் செவ்வாய்ங்கிறது நீர் கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நிறைய பேர் ஜாதகத்தில் பாருங்கள், சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருந்தால் அவங்க சைக்காட்ரிக் ப்ராப்ளமும் அவங்களுக்கு இருக்கும். டக்குன்னு கோவப்படுவாங்க, டக்குன்னு அழுதுருவாங்க, இல்லைனா வந்து கோவமும் வராது அழுகையும் வராது, ஒரு மாதிரி கல் மனசாக இருப்பாங்க. அப்போ அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். அப்போ ஒவ்வொரு கிரக சேர்க்கையில் நிறையா விதமான பலன்கள் அவங்களுக்கு வேலை செய்யும். அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சந்திரன் செவ்வாய் சேர்ந்த இது பார்த்திங்கன்னா ஒரு வயலும் நீர்ப்பரப்பும் சேர்ந்த ஏரியா அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கிரக சேர்க்கைக்குன்னு சில கடவுள்கள் இருக்காங்க, சில கோயில்கள் இருக்குது. அதை பற்றியும் நான் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ ஒரு கிரக சேர்க்கை என்ன யோகத்தை வெளிப்படுத்தும், அது ஒவ்வொரு ஜாதகத்திலும் எப்படி வெளிப்படுத்தும், அதை நெகட்டிவாக வெளிப்படுத்தினா அதுக்கான பரிகாரம் என்ன, அதை தான் இந்த வகுப்பில் நம்ம கிளியராக படிக்க போகிறோம். இப்போ இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க வயலூர் முருகன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா வயல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணால் இது ரொம்ப யோகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒருத்தங்களுக்கு சந்திரமங்கல யோகம் செயல்படணும்னா வயலூர் முருகன் கோயிலுக்கு போனால் அது சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதில் கூட சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இது 8ல் மறைஞ்சிருந்தாலும் 6ல் மறைஞ்சிருந்தால் அங்கே அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த யோகம் நெகட்டிவாக வேலை செஞ்சு ஹெல்த் ரீதியான பாதிப்புகளை கொடுத்துரும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம சூட்சமமாக கிளியராக ஜாதகத்தில் பார்த்து படிக்கணும். இப்படி தான் நம்ம இந்த வகுப்பில் கிட்டத்தட்ட இந்த மாதிரி 108 ராஜயோகங்களை பற்றி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ 2 யோகத்தை பற்றி சொல்லிக் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 108 ராஜயோகத்தை வகுப்பில் ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கான நெகட்டிவிட்டி என்ன, பாசிட்டிவிட்டி என்ன, அதுக்கான கோயில் என்ன, அதுக்கான வாழ்வியல் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த வகுப்பில் நம்ம படிப்போம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கும்போது சூரியன் புதன் சேர்க்கை எல்லாருடைய ஜாதகத்தில் இருக்கும். அப்போ எல்லாருக்குமே அந்த புத ஆதித்ய யோகம் செயல்படுதா? சூரியன் புதன் சேர்க்கை வந்து 100க்கு ஒரு 80 பேர் ஜாதகத்தில் இருக்கும். இதை வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த அமைப்பு வந்து எல்லாருக்கும் செயல்படுதான்னு கேட்டால் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிற எல்லாருமே நல்லா படிக்கிறதில்ல. சில பேர் ஃபெயிலாக இருக்காங்க, சில பேர் 10வதோடய நின்றுருக்காங்க, +2ஓடய நின்றுருக்காங்க. ஏன் அப்படிங்கும்போது அந்த சூரியன் புதனோட வலிமை வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுல எந்த கிரகம் எந்த கிரகத்தை போய் தொடுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ சூரியன் புதன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கும். அப்படி சேர்ந்துருக்கும் போது புதன் வந்து ஃபஸ்ட்டும் ரெண்டாவது சூரியன் இருக்கும். அப்போ என்ன நடக்கும்னா புதன் தான் சூரியனை போய் தொடுவார். அப்போ என்ன ஆகும், அந்த அறிவாளியாக இருக்கிறது, கரெக்டாக கணக்கு வழக்குகள் பார்க்குறது, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க டைமிங்கை நல்லா கீப்பப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா புதன் போய் சூரியனை தொடுறதுனால. இதே ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து புதனை போய் தொட்டுச்சுன்னா இந்த அறிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கணக்கு பார்க்குற விஷயத்தில் யார் ரொம்ப எஃபெக்டிவாக செயல்படுவாங்கன்னா அந்த ஜாதகருடைய அப்பா வந்து ரொம்ப நல்லா கணக்கு போடக்கூடிய நபராகவும் ஃபினான்ஷியலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய நபராகவும் இருப்பார். அப்போ இந்த அடுத்து தொடக்கூடிய கிரகத்தால் அந்த யோகத்தோட செயல்பாடே ஒரு சில பேர் ஜாதகத்தில் மாறி நடக்கும். அப்போ இதையும் நம்ம இதில் சூட்சமமாக பார்க்க போகிறோம். அப்போ சூரியன் புதன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது, வித்தியாசமாக வேலை செய்யும். அது இருக்கக்கூடிய நட்சத்திரம், அது என்ன டிகிரியில் நிற்கிது, எந்த கிரகம் அடுத்தது தொடப்போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இதில் டீட்டெயிலாக படிப்போம். அப்போ நாடி முறையிலையும் இந்த கிரகச்சேர்க்கை, இந்த யோகம் எப்படி செயல்படுது, பாரம்பரிய முறையிலும் இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி படிக்க போகிறோம். இந்த யோகத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், தீமைகள் நடக்கும், அதுக்கு என்ன கோயில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக சூரியன் புதன்னாலே பெருமாள் சிவன் அப்படின்னு சொல்கிறோம். எங்கெல்லாம் சிவா விஷ்ணு ஸ்தலம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து திருவனந்தபுரம் பக்கத்தில் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் நேர் எதிரே பார்த்துக்கிற மாதிரியான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த சூரியன் புதனோட இயக்கம் மிக சிறப்பாக செயல்படும். அது குறிப்பாக கன்னியில் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போகணும். ஏன்னா வந்து கன்னினா கேரளா. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கிரகச்சேர்க்கை எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கான வாழ்வியல் பரிகாரமும் நம்ம நிறையா படிப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கை நான் 108 ராஜயோகங்களில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி 108 கிரக சேர்க்கை ராஜயோகங்களை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இதை வந்து லக்ஷ்மி யோகம்னு சொல்லுவாங்க, கஜலட்சுமி யோகம்னு சொல்லலாம், கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம். ஏன்னா குருனா கஜம், யானைன்னு அர்த்தம், சுக்கிரனா லட்சுமி. இப்போ நிறையா கோயிலில் பார்த்தீங்கன்னா நடுவில் லக்ஷ்மியும் ரெண்டு பக்கம் யானை மாலை போடுற மாதிரி இருக்கும். இந்த அமைப்பு தான் கஜலட்சுமி யோகம்னு சொல்கிறது. அப்போ இந்த அமைப்பை நீங்கள் பார்த்தாலே யாரோட ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கோ அவங்களுக்கு இந்த விஷயம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத நிறைய பேர் நெகட்டிவாக சொல்லுவாங்க, சில இடங்கள் அது பாசிட்டிவாகவும் செயல்படும். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இது செயல்படக்கூடிய அமைப்பு. ஆனால் உண்மையிலே குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க பொருளாதாரத்தில் நல்லா மேன்மை அடையக்கூடிய வகையில் இருக்காங்க. அவங்க ஈடுபட்டிருக்கிற துறையில் ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த குருவும் சுக்கிரனும் தேவகுருவாகவும் அசுரகுருவாகவும் வரனால அவங்களுக்கு லீகலாக ஒரு விஷயத்தை செய்ய தெரியும், இல்லீகலாகவும் ஒரு விஷயத்தை செய்ய தெரியும். ரெண்டு விஷயத்துலையுமே அவங்க எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க. அதுதான் அந்த கிரகச்சேர்க்கையோட இயல்பு, அது வெளிப்படக்கூடிய பலன். ஸோ இதில் வந்து நம்ம கணவன் மனைவி உறவையும் எடுத்துக்கலாம், ஜீவகாரகன் குருவாக எடுத்துக்கலாம், சுக்கிரனை மனைவியாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த கிரகச்சேர்க்கையில் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து குருவை போய் தொடுது அப்படின்னா அந்த ஜாதகரோட மனைவி கணவன் கூட எப்பயுமே இருக்கணும், கணவனை கூடவே வச்சுக்கணும், கணவனை தேடிக்கிட்டே இருப்பாங்க. வெளியூர் வேலைக்கு போனால் கூட எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு ரொம்ப அக்கறையாக கேட்பாங்க. சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படின்னு கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. இதே குரு வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை போய் தொடுது அப்படின்னா கணவன் தான் மனைவியை வந்து அக்கறையாக கேட்டுக்கிட்டே இருப்பார், நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேர் பண்ணி கேட்டுக்குவார். ஸோ இந்த மாதிரி ஒரு அந்த கிரக சேர்க்கைக்குள்ளே எப்படி பலன் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மெயினாக பார்க்கணும். அதே மாதிரி இந்த குரு சுக்கிரன் சேர்க்கைக்கு எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணிக்கணும், எந்த மாதிரியான கோயில்களுக்கு போகணும், இப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் நான் அழகாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக கஜலட்சுமியோட ஃபோட்டோவை உங்கள் மொபைலில் வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே இந்த குரு சுக்கிரன் வந்து நல்ல விதமாக ஆக்டிவேட் ஆகிடுவார். அதே மாதிரி சில பேருக்கு இப்படி தான் ஒருத்தர் ஜாதகர் வந்தார், சார் குரு சுக்கிரன் நல்ல ஒரு யோகம்னு சொல்கிறாங்க, ராஜயோகம்னு சொல்கிறாங்க, அப்போ அது எனக்கு வேலை செய்யாமல் இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் சார் அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து ஆக்சுவலாக துலா லக்னத்தில் பிறந்தவர். அவருக்கு குரு சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டில் இருந்தது, கன்னியில் இருந்துச்சு. அப்புறம் என்ன சொன்னோன்னா, அந்த யோகம் உங்களுக்கு வேலை செய்யணும்னா நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிடணும். அவர் வெளிநாடு ஒரு தடவை போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தோடனேவே பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. அப்போ ஒரு விஷயம் செயல்படணும்னா அந்த பாவத்தையும் நம்ம இயக்கணும். அப்போ 12ல் குரு சுக்கிரன் இருக்கும்போது வெளிநாடு போயிட்டு வந்தால் அந்த யோகம் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாவ ஆக்டிவேஷனும் இருக்குது. அதையும் இந்த 108 ராஜயோகம் நடத்தும் போது ஒவ்வொரு ராஜயோகத்துக்கும் என்னென்ன மாதிரி கிரகச்சேர்க்கை இருக்குது, எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நான் விளக்கம் கொடுப்பேன். இது ஒரு ஒண்டர்ஃபுல் கிளாஸ். ஏன்னா நிறைய பேர் இந்த வகுப்பு எடுக்க சொல்லி கேட்டாங்க, சார் ராஜயோகங்கள்னு சொல்கிறோம், நிறையா ஜோதிடத்தில் யோகங்கள் இருக்குது, அதை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் இந்த வகுப்பை வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கேன். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். சசயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி சந்திரனை வச்சு எடுக்கக்கூடிய யோகம். சந்திரனுக்கு கேந்திரத்தில் சனி இருக்கிறது, அப்படி இருந்தால் அதை சசயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரனுக்கு 4ல் சனி இருக்கணும், கேந்திரத்தில் இருந்தால் அதை சசயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராசி கட்டத்தில் சந்திரன் வந்து இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு 4ல் வந்து சனி இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா சசயோகம் அப்படின்னு சொல்லலாம். சந்திரனாலும் சனியாலும் ஏற்படக்கூடிய யோகம். இந்த சசயோகம் என்ன பண்ணும்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அவங்க எடுத்திருக்கக்கூடிய துறையில் மிக உயர்ந்த நிலையை அடைய வைக்கும். இப்போ அரசியலில் ஈடுபடுறாங்கன்னா அரசியலில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. இப்போ ஜோதிடர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த யோகம் இருந்தால் ஜோதிடத்தில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. இல்லை ஒரு ஜவுளி கடை ஆரம்பிக்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இது கொடுக்கும். இந்த சசயோகம் தான் ஒருத்தங்களை மீடியாவில் ஜெயிக்க வைக்கிற யோகம். ஏன்னா சந்திரன் சனி அப்படிங்கிறது மக்கள் கூட்டத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு மீடியா அப்படிங்கிறது வரும். இப்போ நம்ம யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கோம். யூடியூப்பில் வந்து எல்லாரும் பேசுகிறோம், எல்லாருக்கும் வியூஸ் போகிறதில்ல, எல்லாரும் கரெக்டாக கண்டென்ட் கொடுக்குறதில்ல. அப்படி கண்டென்ட் கொடுத்தாலும் மக்கள் நம்மள்ட்ட வாடிக்கையாளராக வரதில்லை. ஏன் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது? எஃபோர்ட் போட்டாலும் ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குதுன்னா, இந்த சசயோகம் சில பேர் ஜாதகத்தில் இல்லாமல் இருக்கும். சந்திரன் சனியோட அமைப்பு சம்மந்தப்பட்டாலே அது சசயோகம் அப்படிங்கிற அமைப்புக்கு எடுத்துக்கணும். சந்திரனுக்கு கேந்திரத்தில் சனி இருக்கிறது சசயோகம்னு எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா துலாமில் சந்திரன், மகரத்தில் சனி, சசயோக செயல்பாடு இருக்குது. அதனால தான் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தசாபத்தி வரும்போது இந்த மீடியா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வந்தாச்சு. இப்போ ஒரு வீடியோ போட்டால் 1,00,000 பேர் பார்க்குறாங்க. அப்போ 1,00,000 மக்கள் நம்மளோட வீடியோவை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு நமக்கு ஒரு ஃபேன்ஸ் உருவாகியிருக்காங்கன்னா அது நம்ம கொடுக்குற கண்டென்ட் மட்டும் காரணம் இல்லை, இந்த சசயோகம் அப்படிங்கிறது ஒரு காரணம். அப்போ இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா அதுக்கு பேக் எண்டில் என்ன மாதிரியான யோகங்கள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வகுப்பில் நிறையா கற்றுக்க போகிறோம். ஸோ இது வந்து நிறைய யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் எது செயல்பட்டுருக்கு, எது செயல்படாமல் இருக்குது, ஏன் செயல்படலை, அதை செயல்படுத்தணும், அதை தூண்டி விடணும், அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணும், அதை தான் இந்த வகுப்பில் ஒரு ஒன் டே கிளாஸாக பார்க்க போகிறோம். காலைல 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே 108 யோகங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடத்துவேன். அதுக்கான விளக்கங்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன, அதுக்கு என்ன கோயிலுக்கு போகணும், என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் நான் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த சந்திரன் சனி சேர்ந்துருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, தயிர் சாதத்தில் கடுகை தாளித்து தயிர் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கனாலே இந்த சசயோகம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு தயிர் சாதத்தில் கடுகை வந்து தாளித்து நம்ம என்ன பண்ணணும், தயிர் சாதத்தில் போட்டு சாப்பிடணும். அந்த மாதிரி பண்ணால் சசயோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அல்லது வந்து தயிர் சாதத்தில் கடுகை கலந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும்னா காக்காவுக்கு வச்சிடணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் வீட்டில் செய்கிறதுனாலையும் இந்த யோகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஆராய்ச்சி மையத்தில் நிறைய பேர் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி. அதை தான் உங்களுக்கு வகுப்பாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு இது வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை 18/2/2024 சண்டே அன்னைக்கு நடக்க போகுது. இது முழு நேர ஒரு முழு நாள் வகுப்பு. 10 AM 6 PM வரைக்கும் நடக்கும். 108 ராஜயோகங்களை பற்றியும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது சம்மந்தமான ஒரு விளக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதுக்கான கட்டணங்களை பற்றி கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. மாற்றுத்திறனாளிகள், சீனியர் சிட்டிசன்ஸ் இவங்க எல்லாருக்கும் கட்டண சலுகை உண்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்முடைய கிளாஸஸ் இது வரைக்கும் ஒரு 90 கிளாஸ்க்கு மேலே எடுத்திருப்போம். எல்லா கிளாஸ்லையுமே வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நம்ம வந்து கட்டண சலுகை கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லா மக்களும் அந்த வகுப்பை படித்து பயன் பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் சேவை மனப்பான்மையில் இதை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸில் வந்து ஒரு 2 ஸ்டூடெண்ட் 3 ஸ்டூடெண்ட் ஃப்ரீயாகவே படிப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப வறுமையில் இருக்கும் சார், ஆனால் அவங்க கிளாஸை படிக்கணும்னு கேட்பாங்க. எங்கிட்ட பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணவங்களுக்கு நான் ஃப்ரீயாக கூட கிளாஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு தான் இந்த மாதிரி வகுப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த 108 ராஜயோகங்கள், கிரகச்சேர்க்கை தரும் 108 ராஜயோகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.